டேஸ்டியான சிம்பிளான ஈஸியான ஒரு Evening snacks தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி பருப்பு, ரெண்டு ஏலக்காய், அஞ்சு பாதாம். இது எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். எந்த கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுக்கிறோமோ கடைசி வரைக்கும் அதே கப் தான் நம்மளுடைய மெஷர்மெண்ட்டுக்கு வச்சுக்கணும். இப்போ எல்லாத்தையும் ஒரு வாணலில் கொட்டி வறுத்து எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லா பொன்னிறமாக வந்ததும் அதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நல்லா வறுத்து விட வேண்டியது தான். எந்த கப்பால் நம்ம வேர்க்கடலை எடுத்தோமோ அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு அவல் எடுத்துக்க வேண்டியதுதான். நான் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன், சிகப்பு அவலும் எடுத்துக்கலாம், கெட்டியான அவலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆர்டினரி அவல் தான் எடுத்திருக்கேன். வேர்க்கடலை வறுத்தாச்சு. இப்போ அதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அந்த வாணலில் இப்போது ஒன்றரை கப் அளவுக்கு அவலை சேர்த்துக்கலாம். அவலும் நல்லா வறுத்து வரணும். வ நீங்கள் வறுக்க வறுக்க அது அப்படியே பொரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். கையால் நொறுக்குனாலே நல்லா நொறுங்கி போயிடும். அந்த ஸ்டேஜ் வந்ததும் அதையும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவலை நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே பவுலில் அரை பவுல் அளவுக்கு தேங்காய், ஓடு பக்கம் இருக்க அந்த கருப்பெல்லாம் நல்லா செதுக்கி போட்டுட்டு வெறும் வெள்ளையாக இருக்க அந்த ஃப்ளஷ் மட்டும் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். அதை நல்லா உதிரி உதிரியாக வறுத்து எடுத்து ஒரு சைடில் வச்சுக்கலாம். வேர்க்கடலை நல்லா ஆறி போயிருச்சு, அவலும் ஆறிடுச்சு. இப்போ வேர்க்கடலையும் அவலையும் தனித்தனியாக நம்ம பொடிச்சு எடுத்துகிட்டு வர போகிறோம். ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை நல்லா பொடிச்சிக்கலாம். இப்போ அவலை பொடிக்க போகிறோம். அவலை பொடிச்ச அதே தட்டில் தேங்காய் வறுத்து வச்சுருக்கிறதையும் போட்டுக்கலாம். இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்வீட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவீங்கன்னா ஒன்றரை கப் கூட எடுத்துக்கலாம். அதே கப் அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் அந்த தண்ணியில் நல்லா கரையட்டுன்ட்டு நல்லா கலந்து விட்டுக்க வேண்டியதுதான். நல்லா கொதித்து நுரைச்சி வரும். அந்த அளவுக்கு வந்தால் போதும். வெள்ளை பாகுலாம் எடுக்க வேண்டாம், கம்பி பதம்லாம் பார்க்க வேண்டியதில்லை. நல்லா ஒரு கொதி வந்து நுரைச்சி வந்ததும் நம்ம பொடிச்சு வச்சுருக்க அவல் வேர்க்கடலை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலர் கலரிட வேண்டியதுதான். இதில் நெய்லாம் சேர்க்க வேண்டாம், ஏன்னா வேர்க்கடலையிலே எண்ணெய் பதம் இருக்கும். பாகு நல்லா கொதித்து வருது. இது கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம பொடிச்சு வச்சுக்கிறதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்க வேண்டியதுதான். எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. நம்மளுடைய அவல் ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் மோல்டு வச்சுருந்தா அதில் உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் கூட செஞ்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கட் பண்ணி மட்டும் எடுத்துக்கிறேன். ஒரு பிளேட்டில் போட்டு உருண்டையாகவும் பிடிச்சி வச்சுக்கலாம். எப்படி செஞ்சு கொடுக்கக்குள்ள அவல் சாப்பிடாதவங்களும் சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி சிம்பிள் மட்டும் இல்லை, ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஃபுட் கொடுக்கல நமக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன் வரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு சுவையான ரெசிபியோடு சந்திக்கலாம்.